வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த பணம். மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏன் நம்மக்கிட்ட தங்க மாட்டேங்குது? நம்மளை விட்டு மட்டும் ஏன் அது விலகி விலகி போகுது? பணம் வச்சிருக்கிறவங்கக்கிட்ட அது திரும்பியும் போய் சேருது. பணம் பணத்தோடு தான் சேருது. ஏவா என்னவா இருக்கும்? ஏன் அப்படி? அப்போ பணத்துக்கு பணத்து மேலே பிரியமா அப்படின்னு நம்ம கேட்கலாம். இப்போது மிகப்பெரிய கோடீஸ்வரங்க இருக்காங்க, கோடீஸ்வரனாகவே இருந்துகிட்டு இருக்காங்க. ஏழையானவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதிகபட்சம் மிகப்பெரிய பணம் உள்ளவங்க பணத்திலிருந்து குறையிறதில்லை. நட்டம் அவங்களுக்கு வராமே இருக்குமோ அப்படின்னாக்கா கட்டாயம் நட்டம் வரும். நட்டம் வராமல் போகாது. ஆனால் அவங்க எப்படி நட்டம் வருது அப்படின்னா லாபத்தில் மட்டும் நட்டம் வருது, அசல் குறையிறதில்லை. அது மட்டும் ஏன் அவங்களுக்கு அப்படி? ஏதோ ஒரு வகையில் நட்டமே வந்தாலும் அவங்க ஈடு கட்டிக்கிறாங்க. சரி, இந்த பணம் அப்படிங்கக்கூடிய இந்த காகிதம் மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு ஒன்று. இப்போ மனிதனுக்கு இது சவாலாக நம்மளுக்கு அமைஞ்சிருது, கிடைக்கிறது லேட் ஆகுது. இதில் சில பிரபஞ்சத்துடைய தொடர்பும் இருக்குது இந்த பணத்துக்கும் இதுக்கும். சரி, பணத்துக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? பிரபஞ்சமாக பணமை உருவாக்குச்சு, மனுஷன் தானே உருவாக்குச்சுன்னு சொல்கிறோம். அப்போது இதுக்கும் அதுக்கும் ஏதாவது சம்பந்தம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மனுஷனால் உருவாக்கப்பட்டது பணம், ஆனால் மனுஷனை உருவாக்குனது இந்த பிரபஞ்சம். அவனுக்கு இந்த அறிவு எங்கிருந்து வந்திருக்கும்? இந்த மனுஷனுக்கு எங்கிருந்து வந்திருக்கு இந்த பணத்தோடைய அறிவு? இதை கொடுத்து இதை பண்டமாற்று முறையில் இதை வாங்கிக்கலாம் அப்படின்னு யோசனை செய்யக்கூடிய அளவு எங்கிருந்திருக்கும் அப்படின்னா பிரபஞ்சத்திலிருந்து தான் வந்திருக்கணும். அப்போது அந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறதான் ஹோல்சேல் டீலர், அங்கிருந்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கணும். நம்ம மூளைப்பகுதியில் இதை கொடுத்து இதை வாங்கலாம், இப்படி இந்த பணத்தை நம்ம சம்பாதிக்க முடியும், இன்ன வேலை செஞ்சு சம்பாதிக்க முடியும், ஒரு 500 ரூபா போட்டு 5 லட்ச ரூபா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவு பிரபஞ்சத்திட்டிருந்து தான் இருந்திருக்கும். சரி, இந்த பிரபஞ்சத்திட்டிருந்து வந்தது அப்படின்னா இது எல்லாத்துக்கும் பொதுவாக கொடுத்துருக்கணும்.
ஏன் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடுது? எல்லாத்துக்கும் அந்த அறிவு இருக்குது, அதை எல்லாரும் பயன்படுத்த முடியல. எப்படி அதை பெருக்கணும், எப்படி ஜாஸ்தி பண்ணணுங்கிற அறிவு இருக்குது, ஆனால் அதை பெருசு பண்ண முடியல. ஏன் ஒரு சிலருக்கு மட்டும்? இதுதான் கர்ம வினைன்னு சொல்லுவாங்க. சில கர்ம வினைகள் மூலியமாக நம்மளுக்கு இது தடுக்கப்படுது. எப்படி தடுக்கப்படுது? நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் அமைஞ்ச கோள்களுடைய கதிர்வீச்சு, தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல சுபமான கதிர்வீச்சு இருந்ததுன்னா பொருளாதாரம் ஈஸியாக நம்மளை நோக்கி வந்துடும். நம்ம பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம் நம்மளுக்கு 6, 8, 12 இந்த மாதிரி அமைஞ்சது அப்படின்னா அதை நம்மக்கிட்ட வராது. சரி, இதை இன்னும் அதிகம் படிக்கிறதுக்கு என்ன வேலை? ரைட்டு, ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைஞ்சு போச்சு, அவர் ஜோசியர் வந்து நம்மளுக்கு சொல்லிட்டார், உனக்கு பொருளாதாரம் சேராது. சரி, இப்படியே வாழ்க்கையை கொண்டுட்டு போகணுமா? அப்போ எல்லாத்து மேலேயும் நாமளும் வாழ்க்கையில் வாழ்கிறதுக்கு உண்டான தகுதி இல்லாதவனாகவே நான் மாறிடுறேனா அப்படின்னு சொன்னால் இதை கொஞ்சம் நம்மளால் குறைச்சிக்க முடியும். கிரகத்துடைய கதிர்வீச்சை மீறி நம்ம ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறது ஒரு விதி இருந்தாலும் கூட ஒரு விதமான முயற்சி இதை கொஞ்சம் குறைக்கும். என்ன, கொஞ்சம் வழி விட்டு கொடுக்கும். ரொம்ப முயற்சி பண்ணுறா, இவங்களுக்கு கொஞ்சம் வழி விட்டுட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ஒரு சிறு வழி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. எந்த விதமான முயற்சி, எப்படி இதை இப்போ நம்ம பயன்படுத்துறது, இந்த பிரபஞ்சத்துடைய ஆற்றலை நம்ம எப்படி வாங்கி அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம், பணம், வசதி, வாழ்க்கை இதையெல்லாம் எப்படி நம்ம பக்கம் கொஞ்சமாவது நம்மளுக்கு எடுத்துக்கிறது. ஐயா எனக்கு கோடீஸ்வரர் யோகம், மில்லியனர் யோகம்லாம் வேண்டாம், என்னுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரம் கிடைக்கணும். இதுதானே ஒரு நடுத்தர வாழ்க்கைக்கு உட்பட்ட ஒரு மனிதனுடைய ஆண் பெண் இருபாலருமே பொருந்தும். அப்போது எப்படி நம்ம இதை வாங்கிறது, எப்படி போய் கேட்கறது அப்படிங்கிறது ஒரு ரோல் வேணும் இல்லையா? இப்போது நம்மளுடைய உடல் இருக்கு இல்லைங்களா, கோடிக்கணக்கான செல்களால் ஆனது இந்த உடல். இந்த கோடிக்கணக்கான செல்களை பிரித்து பிரித்து கலைச்சி கலைச்சி நம்ம போட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் வர்றது தான் பிரபஞ்சம். எல்லாமே பிரிச்சிட்டோம்னாக்கா, எல்லாம் கலைச்சிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் அந்த மிஞ்சி நிற்கிறது தான் பிரபஞ்சம்னு சொல்லுவாங்க. அந்த பிரபஞ்சத்துடைய கூட்டு தான் இந்த கோடிக்கணக்கான செல்களால் ஆன இந்த உடம்பு. ஒரு இருப்பு கட்டி நிற்கிது. ஒரு எப்படி களிமண் எடுத்து ஒரு பொம்மையாக பிடிச்சா ஒரு பொம்மையாக உருவாகுது இல்லையா, அந்த மாதிரி பிடிச்சி அனுப்புனது தான் இந்த மனுஷனுடைய உடல். அப்போது இந்த மண்ணுடைய அந்த மண் களிமண் அப்படின்னா ஒரு பிடி மண்ணு தான் மட்டும்தான் இது. ஆனால் பூமியில் இருக்கிற மொத்த நிலப்பரப்பத்தோடைய அத்தனை குணாம்சமும் அந்த மண்ணுக்குள்ளே இருக்கும் இல்லையா.
அதே போல் நம்மளுடைய உடம்புலையும் இந்த பிரபஞ்சத்தோடைய அனைத்து ஆற்றல்களும் அனைத்து அங்கே இருக்கிற அனைத்துமே நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. என்ன சுருங்கி இருக்குது? எப்படி உள்ளுக்குள்ளே சுருங்கி இருக்கும்? இப்போது ஒரு சாதாரண சிம்பிளான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, பெருசாக ஒன்றும் பிரபஞ்சம்னு சொல்லி பயப்படுத்த வேண்டியது அவசியம் இல்லை. யார் கேட்டாலும் கிடைக்கும். மனிதனாக பிடிச்சு உருவாக்கப்பட்ட ஒரு உருவம் இருந்தது அப்படின்னா அந்த உருவத்துக்குள்ளே எல்லா அம்சமும் அடங்கியிருக்கும். இது ஒவ்வொரு ஜீவராசிக்குமே பொருந்தும், மனிதன் மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசிக்குமே நம்மளுக்கு பொருந்தும். ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு குருவி, அதாவது கர்ப்பகாலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முட்டையிடக்கூடிய தருணம் நம்மளுக்கு வந்தது அப்படின்னா அதுவாகவே வந்து கூடு கட்டும். கூடு கட்டி முடித்தோடனே அதுக்கு முட்டை விடக்கூடிய காலம் தருவாய் வந்துடும். குஞ்சு பொறிச்சு அதுவாக ஒரு இடத்துக்கு இருந்து கூட்டிக்கிட்டு போயிடும் தன்னுடைய குஞ்சுகளை. இதுக்கு யார் மணிக்கணக்கு போட்டு சொல்லி கொடுப்பா? இந்த நேரத்தில் இந்த டைமில் உனக்கு ஒரு ஒரு பொருளை உருவாக்கக்கூடிய தன்மை உண்டு, அந்த டைமுக்கு போய் நீ ஒரு கூடு கட்டி குடியிருந்துக்கோ அப்படின்னு சொல்லி இதுக்கெல்லாம் யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்களா? சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் பிரபஞ்சம் அதுக்கு உணர்த்தும். ஓரறிவு ஜீவராசியாக இருந்தாலும் அந்த பிரபஞ்சத்தை அதுக்கு உணர்த்த தான் செய்யும். அதே போல் மனிதனுக்கும் உணர்த்துது. என்ன, இந்த ஆறாவது அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அறிவை வச்சு நம்ம கொஞ்சம் தவறான வழியில் போயிட்டுருக்கிறோமோ அப்படின்னு நம்முடைய கண்டுபிடிப்புகளே நம்மளை அழிச்சிட்ருக்குது. அதில் ஒன்று தான் இந்த பணம். அப்போது சரி, பொருளாதாரம் இன்றைக்கி தேவையில்லையா, நம்ம காட்டுக்கு போயிடலாமா சன்னியாசியா? அதுவும் நம்மளுக்கு முடியாது இல்லையா? வாழ்ந்துட்டோம், வாழ்ந்துருக்கிற காட்டில் கட்டாயம் இந்த மனிதன் கண்டுபிடித்த பணத்தை நம்ம பெருக்கிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்துக்குமே நம்மளுக்கு இருக்கத்தான் செய்யும். அப்போது நம்ம என்ன பண்ணணும்? பணத்தை மதிக்கணும், மதிக்க கற்றுக்கணும், அதுக்கு மரியாதை செய்ய கற்றுக்கணும். ஏன்னா அங்கிருந்து வந்தது தானே. நம்மளோட பெரிய ஒரு பிரபஞ்சம் அப்படிங்கிறது மிக பெருசு, அதுக்குள்ளேருந்து வந்தது தானே இந்த பணம். அப்போ அதை மதிக்கிற கற்றுக்கணும். அதை உதாசீனப்படுத்தக்கூடாது, அதை கேவலமாக பேசக்கூடாது, தூக்கி வீசக்கூடாது, அழுக்கடைஞ்ச பர்ஸுக்குள்ளே வைக்கக்கூடாது, அழுக்கடைஞ்ச சட்டையில் வைக்கக்கூடாது. அதுக்குன்னு ஒரு இடம், ஒரு உள்பாக்கெட்டு முதல்லலாம் இருக்கும். இப்போல்லாம் பாக்கெட்டே இல்லாத சட்டை போடுறாங்க. உள்பாக்கெட்டில் எதுக்கு வைக்கிறாங்க? அந்த ஹார்ட்டுக்கிட்ட பக்கத்தில் உள்ளுக்குள்ளே பத்திரமா இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துக்கு வைக்கிறாங்க. இதயத்தை போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. இதயம் எவ்வளோ பத்திரமா உள்ளுக்குள்ளே இருக்கோ அதே போல் உள் சட்டையில் உள்பாக்கெட் இருக்கும். இப்போது இல்லை, முன்னாடி இருக்கும். எதுக்கு உள்பாக்கெட் வச்சு தைச்சாங்க? அப்போது எதுக்கு உணர்த்தினாங்க அப்படின்னா அது இதயத்துக்கு பத்திரமா, இதயமால் அதை பாதுகாக்கணும், அதுக்குண்டான மரியாதையை நம்ம செலுத்தணும். அப்போ பணம் நம்மளே தேடி வரும். ஒரு பெரிய மில்லியனர் இருக்கிறார், கோடிக்கணக்கான பணம் புழங்குது.
அவர் தினம் தினம் அவருடைய யோசனை என்னவாக இருக்கும்? இந்த பணத்தை எப்படி பெருக்கணும், இந்த பணத்தை எப்படி பெருக்கணும் அப்படிங்கிற எண்ணமே நம்ம அவங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போது மீண்டும் மீண்டும் நம்முடைய எண்ணங்களை பணத்தில் செலுத்தும் போது அவருடைய எண்ணங்கள் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பணம் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு டைரெக்டாக ஒரு புள்ளி மாதிரி போயிடுது. இது என்னையே அதிசயமாக இருக்குது, இது எப்படி போகும்? டவுட்டு வரத்தானே செய்யும். எப்படி போகுது? இப்போது சென்னையிலேருந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஒளிபரப்புகிறாங்க. ஒரு பாடல் பாடலோ, ஒரு சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியோ, ஒரு நாடகமோ நிகழ்த்துறாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு 1000 10,000 கிலோமீட்டருக்கு தாண்டி இருக்கக்கூடிய ஒரு சிப் வச்சுருக்கான் டிவி சேனலில். அதை அதில் கொண்டுட்டு போய் நம்ம டியூனிங் பண்ணோம்னா, இது சன் டிவி, இது விஜய் டிவி, இந்த மாதிரி ஒவ்வொரு சேனல் இருக்கு இல்லையா, அந்த டியூனிங் பண்ணி கரெக்டாக அந்த இடத்துக்கு நிப்பாட்டும் போது அங்கே என்ன ஒளிபரப்புகிறாங்களோ, ஒரு நேரடி ஒளிபரப்பு நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோ, ஒளிபரப்பு நடத்துகிறாங்களோ அது அப்படியே நம்ம டிவியில் தெரியுது இல்லையா? எங்கிருந்து வரும்? இடையில கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குது, கோடிக்கணக்கான ஒளிக்கதிர்கள் குறுக்கும் முறுக்கும் போயிட்டுருக்கும். இதையும் தாண்டி இந்த சிப்பு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து, அந்த டிரான்ஸ்மிட்டர் எங்கே இருக்குன்னு பார்த்து அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்து அங்கே நாடு பிம்பத்தை காமிக்குது இல்லையா? அதே போல் பிரபஞ்சத்திலிருந்து வந்த நம்ம ஒரு சிப் மாதிரி இங்கே டியூனிங் பண்ணணும். டியூனிங் பண்ணி கரெக்டாக அந்த சன் டிவியை விஜய் டிவியை எடுக்கணும். எடுத்திங்கன்னா ஓகே, அங்கேருந்து கனெக்ட் ஆகிடும். அந்த எடுக்கிற வேலையை தான் நம்ம கொஞ்சம் மறந்துட்டோம். டியூனிங் பண்ண தெரியல. காரணம் இருக்கிற டென்ஷன், ஓவர் ப்ரெஷரு, இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்கும்போது நீ வேறு ஏண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மைக்கு நம்ம வந்துட்டதுனால பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் நம்மளுக்கு கட்டாகிக்கிட்டே வருது, குறைச்சிக்கிட்டே வரும். அப்போ துன்பத்துக்கு ஆளாகிறோம். சரி, இப்படி துன்பத்துக்கு ஆளாயிட்டோம், இனி என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பை கட்டாயம் நீங்கள் வச்சுக்கணும். அதுதான் உங்களை முன்னேற்றம். மற்ற சொந்த பந்தம், அண்ணன் தம்பி, இது யாரும் நம்மளுக்கு பிரயோஜனப்பட மாட்டாங்க, எந்த வகையிலையும் நம்மளுக்கு கிடைக்காது. சரி, சும்மா இருந்துக்கிட்டால் பணம் வந்துடுமா? இதை மட்டும் செஞ்சுக்கிட்டு வாய்ப்பில்லை. இந்த ஒளிபரப்பு நம்மளுக்கு படம் தெரியணும் அப்படின்னா அதுக்கு ஒரு டிவி வாங்கணும், அதை வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், அதுக்கு ரிமோட் வேணும், ரிமோட்டுக்கு 2 செல்லு வேணும், அதை இயக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? இது எல்லாமே இருந்தால் தான் அந்த ஒளிபரப்பு நம்மளுக்கு கிடைக்கும். அதே போல் தான் வேலை செய்யணும், அந்த பொருளாதாரத்தை நம்ம கைக்கு வர வைக்கணும், நம்ம சேர்த்து வைக்கணும். அதுக்கப்புறம் அது நம்மளுக்கு முழு தகவலை, நம்மளுக்கு முழு அதிகாரத்தை, அதை எவ்வளவு தூரம் பெருசு பண்ணுங்கிறத வழியை நம்மளுக்கு அது காமிக்கும். சரி, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு சாதாரண பெரிய லெவலுக்கு விட்டுருங்க. அவங்க வந்து நான் சொல்லிட்டேன், பணம் எப்போவுமே அவங்க எப்படி டபுள் பண்ணுறது, த்ரீ பண்ணுறது, ஒரு 10 மில்லியன் நம்ம எப்படி ஆக்குறதுன்னு யோசனை இருந்துகிட்ருக்கும். அது டைரக்ட் கனெக்ஷன் இருக்கிறவங்க விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க, அது போய் இருக்கட்டும், நம்மளுக்கு அது வேண்டாம்.
அது வேணும், இப்போதைக்கு வேண்டாம். இருந்தாலும் இப்போ அப்படியே கீழே வரோம். இன்றைக்கி வேலைக்கு போகிறோம், கடவுளே ஒரு 500 ரூபாய்க்கு வேலை செஞ்சால் போதும், அல்லது 1000 ரூபாய்க்கு வேலை செஞ்சால் போதும், இன்றைக்கி கிடச்சிட்டா போதும், நேற்றுக்கு மாதிரியே ஒரு 1000 ரூபாய் கிடச்சிட்டா போதும்னு எண்ணங்கள் நம்மளுக்குள்ளே பதிவாச்சு அப்படின்னா அந்த 1000 ரூபாய்க்கு மேலே 10 பைசா கிடைக்காது. சரி, அதுக்காக பெருசாக ஆசைப்படுறதா? எப்போ இன்றைக்கி எனக்கு ஒரு கோடி ரூபா கிடைக்கணும், அதுவும் ஆகாது. நம்மளுடைய நிலைமை என்ன, நம்முடைய தகுதி என்ன, நம்முடைய வேலையுடைய திறமை என்ன அப்படிங்கிறத பார்த்து எதுக்கு எனக்கு இது கண்டினியூவாக கிடைக்கணும். இன்றைக்கி 1000, நாளைக்கு 1100, அடுத்த நாள் 1500, அதுக்கடுத்த நாள் 1700, 1800, 2000, அதுக்கு 2500. அப்போது நீங்கள் 1000த்திலிருந்து, நான் அது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எல்லோரும் 1000 அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை, 10 லட்சம் வேணால் நினச்சிக்கலாம். இன்றைக்கி 1000, நாளைக்கு 1500. ஓகே, நம்ம எண்ணம் வேலை செஞ்சு அது கிடச்சிருச்சு, 1500 எய்ம் பண்ணி அடிச்சிட்டோம், 1500 ரெடி பண்ணிட்டோம், ரைட். அதுக்கு அடுத்தது 1700, அதுக்கு அடுத்தது 800. இந்த கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு ஜாஸ்தியாக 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 தெரியும். நம்முடைய எண்ணங்கள் வேலை செஞ்சு அது மூலிமா நம்மளுக்கு வருமானம் நம்மளுக்கு கிடைக்கிறது. எங்கே ஒரு வகையில் கிடைக்கும், எப்படியோ ஒரு வகையில் நம்மளுக்கு கிடைச்சிரும். ஆனால் இது நடைபெறதுக்கு உடனே நடக்குமா? இந்த எண்ணங்களை உடனே செலுத்தினா அந்த பணம் நம்மளுக்கு வந்து சேர்ந்துருமா? இல்லை, கொஞ்சம் தாமதம் எடுத்துக்கும், காலதாமதம். நம்முடைய பொருளாக நம்ம எவ்வளோ கேட்குறோமோ அதை பொறுத்து நம்மளுக்கு தாராளமாக கிடைக்கும். இன்றைக்கி ஒரு 500 ரூபா ஒன்றா கிடைச்சிரும், ஓகே. சரி, இன்றைக்கி ஒரு 2000, ஒரு நார்மலாக ஒரு 500 ரூபா சம்பாதிச்சிட்ருக்காங்க, எனக்கு 1000 ரூபா வேணும், அப்படியே டபுள் மடங்கு பாதி அப்படின்னா ஒரு 4 நாள் 5 நாள் டைம் எடுத்துக்கும். அப்போது சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக யோசனை பண்ணி கொண்டுட்டு போயிடணும். அதையே டக்குன்னு ஒரு இடத்துக்கு மேலே போகும்போது நிறைவேறும். உங்களுடைய எண்ணங்களோட ப்ரெஷர் அதுக்கு கொடுக்கலாம், ஆனால் அந்த உண்டான காலதாமதத்தை எடுத்துக்கும். இன்றைக்கி உடனே போய் எனக்கு 10 கோடி ரூபாயில் வீடு வேணும் அப்படின்னா சாத்தியம் இல்லை. அதாவது அது வந்து ஆசை இல்லை, பேராசை. கட்டாயம் நம்மளுக்கு ஆசைப்படணும். எப்படி ஆசைப்படணும்? நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி. இன்றைக்கி ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு நான் 5 லட்ச ரூபாய்க்கு வீட்டை கட்டணும். இல்லை ஒரு இடம் இருக்குது, நான் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு வீட்டை கட்டணும். லோனை போட்டோ எதை போட்டோ கடன் கட்டுற அது வேறு சமாச்சாரம், கட்டி முடிச்சிடலாம். ஒரு வீட்டை கட்டி முடிச்சிட்டோம், ஃபினிஷிங் பண்ணிட்டோம், குடி வந்துட்டோம். அதுக்கடுத்து இன்னொரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படணும். எவ்வளவு? இந்த வீடு ஒரு 10 லட்ச ரூபா, ஒரு அப்ராக்சிமேட்டாக 10 லட்ச ரூபா வீடு. அதுக்கடுத்து நான் 50 லட்ச ரூபாய்க்கு வீட்டை கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் கட்டாயம் அந்த ஆசை நிறைவேறும், அந்த கால தாமதத்துக்கு ஏற்றபடி. உடனே ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வீடே இல்லாமல் வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்க 50 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறது நிறைவேறாத ஆசையாக போயிடும். நம்ம எண்ணங்களை சோர்ந்து போக செய்யும்.
அப்போது நம்முடைய எண்ணங்கள் சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக பிடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கயிறை பிடிச்சி மேலே ஏறணும். சிறுக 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 டக்குன்னு மேல் நோக்கி போயிட முடியாது. மிக வலுவான கயிறு தான், ஆனால் உயரம் ஜாஸ்தி, ஹைட் ரொம்ப. அப்போ என்னாகும், கொஞ்சம் கொஞ்சமாக கைப்பிடி விடாமல் போகணும். எந்த இடத்துக்கு நம்மளால் முடியாதுன்னு உங்களுக்கு தோணுதோ அன்றைக்கி நம்ம கீழே வந்துடுவோம். இந்த நிகழ்வுக்கு இதெல்லாம் நம்ம செய்கிறதுக்கு கிரகங்களுடைய கதிர்வீச்சு முக்கியம். கதிர்வீச்சு எப்படி கிடைக்கும்? நம்முடைய முன்னோர்கள் செஞ்ச நல்வினை தீவினைக்கு ஏற்ப கிடைக்கும். அதனுடைய கதிர்வீச்சு அந்த அந்த நல்வினையோட கதிர்வீச்சு நம்ம உடம்பு மேலே படும்போது பிடி தளராமல் கொஞ்சம் மேலே போகலாம். எந்த இடத்துலையும் விட்டுட்டு விலக மாட்டோம். அப்போது நம்ம பிரபஞ்சத்திட்ட ஒரு கைத்தை கட்டி கீழே வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. இங்கிருந்து ஒரு கைத்தை பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரபஞ்சத்துக்கு போகிறதுக்கு சின்ன சின்ன ஆசைகளாக நம்மளுக்கு நிறைவேற்றி நிறைவேற்றி கொண்டுட்டு போய்க்கலாம். அப்புறம் பெருசாகிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் ஒரு லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ பெருசு வேணாலும் யோசிக்கலாம். பணம் தருகிற ஒரு தைரியத்தையும் ஒரு ஃபோர்ஸையும் இன்றைக்கி கால மக்களுக்கு யாரும் தர்றதில்லை. 1,00,000 ரூபா இன்றைக்கி முதலீடு பண்ணி ஒரு தொழில் செய்யலாமா? ஓகே, பண்ணிக்கலாம், என்ன ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். அந்த கண்டிஷனில் தான் நம்மளுக்கு இருக்கும். அப்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நம்ம சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக ஆசைப்பட்டு அந்த பணத்தை கட்டாயம் நம்மளால் அடைஞ்சிட முடியும். ஒரே ஒட்டுக்கா நம்மளுக்கு முழு அதிகாரத்தை கொடுக்கறதுக்கு வழி இல்லை. டக்குன்னு ஒரு சமாச்சாரம் நம்மளுக்கு வந்து சேராது. அது ஏதோ ஒரு இடைஞ்சலில் முடிஞ்சிடும். அப்போது பணம் நம்மளுக்கு கிடைக்கும். இல்லாமல் சப்போஸ் இல்லாத சூழ்நிலையே நம்மளுக்கு இன்றைக்கி கிடைக்காது போப்பா, இது நம்மளால் முடியாது, நம்மளால் நடக்காது, என்னால் இன்றைக்கி 10,000 சம்பாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணோம் அப்படின்னா மீண்டும் கயிறு கயிற்றுல மேலே ஏற முடியாது, கீழே சறுக்கிட்டே கீழே வந்துடும்னு அர்த்தம். மறுபடியும் மீண்டும் நம்ம 100 ரூபாயிலிருந்து ஏறணும். அப்போது சின்ன சின்ன சமாச்சாரங்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஆள் மனசுக்குள்ளே பதிய வச்சுக்கிட்டே இருந்தோம், கொஞ்சம் வச்சுட்டு இருந்தோமா அதுவே ஒரு படியாகி நம்மளை மேலே கொண்டுகிட்டு போய்கிட்டே இருக்கும். பணம் மட்டுமில்லை, அனைத்துமே இதில் வந்து அடங்கும். இன்னொரு வீடியோவில் இதை பற்றி இன்னும் தெளிவாகவே நம்ம பார்க்கலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.